எக்ஸின் நாற்பது சதவீதம் என்பது ஆறுநூறு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. எக்ஸின் நாற்பது சதவீதம் என்பது ஆறுநூறு. அப்போ எக்ஸின் நாற்பது சதவீதம் சமம் ஆறுநூறுன்னு எழுதிக்கலாம். இந்த எண்பது அப்படிங்கிறது ஆறுநூறை குறிக்கிறது, அதனால் சமம் போட்டு ஆறுநூறு எழுதிக்கலாம். எக்ஸ் இன் என்னன்னாவே பெருக்கல் குறி போட்டுக்கலாம். நாற்பது சதவீதத்தை நாற்பது பை நூறுன்னு எழுதிக்கலாம், சமம் ஆறுநூறு. எக்ஸ் பெருக்கல் நாற்பது பை நூறு சமம் ஆறுநூறு. இப்போ எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த ஆறுநூறு அப்படியே அந்த பக்கம் வச்சுக்கலாம். நாற்பது பை நூறு சமக்குறிக்கு அடுத்த புறத்தில் போகும்போது தலைகீழியாக மாறும். அப்போது நம்ம பெருக்கல் போட்டு நூறு பை நாற்பதுன்னு எழுதிக்கலாம். நாற்பது பை நூறு வந்து நூறு பை நாற்பது, ஜீரோ ஜீரோ அடிச்சிருங்க. நான்குக்கு ஒரு நாள் நாலு, அறுபதில் பதினஞ்சு நாலு அறுபது, ஜீரோ தூக்கி பக்கத்தில் போட்டுக்குங்க. நூற்றி ஐம்பது பெருக்கல் பத்து ஆயிரத்தி ஐநூறு. எக்ஸின் மதிப்பானது ஆயிரத்தி ஐநூறை குறிக்கிறது. எக்ஸின் பதினாறு சதவீதம் என்பது அறுபத்தி நான்கு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இப்போ எக்ஸின் பதினாறு சதவீதம் எதுக்கு சமம்னா அறுபத்தி நான்குக்கு சமம். அப்போ எக்ஸின் பதினாறு சதவீதம் சமம் அறுபத்தி நான்குன்னு எழுதிக்கலாம். இந்த இன் அப்படின்னாவே பெருக்கல் போட்டுக்கலாம். அப்போ எக்ஸின் பதினாறு சதவீதத்தை பதினாறு பை நூறுன்னு எழுதிக்கலாம், சமம் அறுபத்தி நான்கு. எக்ஸ் மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பதினாறு பை நூறை சமக்குறிக்கு அந்த பக்கம் நம்ம மூவ் பண்ணோம்னா அறுபத்தி நாலு பெருக்கல் நூறு பை பதினாறு தலைகிலியாக மாறிக்கி இந்த பதினாறுக்கு அறுபத்தி நாலுக்கு சுருக்குங்க. ஓர் பதினாறு பதினாறு, நாலு பதினாறு அறுபத்தி நாலு. அப்போ எக்ஸ் சமம் நான்கு பெருக்கல் நூறு நானூறு. எக்ஸின் மதிப்பானது நானூறு. ஆறுநூறின் எக்ஸ் சதவீதம் என்பது நானூற்றி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இப்போ ஆறுநூறின் எக்ஸ் சதவீதம் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சதவீதம் எதுக்கு சமம்னா நானூற்றி ஐம்பதுக்கு சமம். சமம் நானூற்றி ஐம்பதுன்னு போட்டுக்கலாம். ஆறுநூறு இன் இப்படி வந்தாவே பெருக்கல் குறி போட்டுக்கலாம். எக்ஸ் சதவீதத்தை எக்ஸ் பை நூறுன்னு எழுதிக்கலாம், சமம் நானூற்றி ஐம்பது. அடுத்தது இந்த ஆறுநூறு வந்து இந்த பக்கம் நம்ம கொண்டு வந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நூறையும் ஆறுநூறையும் சுருக்கிக்கலாம். ஓர் நூறு நூறு, ஆறு நூறுகள் ஆறுநூறு. இப்போ ஆறு பெருக்கல் எக்ஸ்ன்னு கிடைக்கி. ஆறு பெருக்கல் எக்ஸ் சமம் நானூற்றி ஐம்பது.
எக்ஸ் சமம் இந்த நானூற்று ஐம்பது பை ஆறு. ஆறால் நம்ம சுருக்கணும்னா ஏழாறு நாற்பத்தி ரெண்டு, மிச்சம் மூணு முப்பது, ஐயாறு முப்பது. அப்போ எக்ஸ் சமம் எழுபத்தி ஐந்து நமக்கு கிடைக்கிறது. எக்ஸினுடைய மதிப்பானது எழுபத்தி ஐந்து. எக்ஸின் இருபது சதவீதம் என்பது முந்நூறு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. இப்போ எக்ஸின் இருபது சதவீதம் எதுக்கு சமம்னா முந்நூறுக்கு சமம். சமம் முந்நூறுன்னு எழுதிக்கலாம். இப்போது இன் அப்படின்னாவே நம்ம பெருக்கல் குறி போட்டுக்கலாம். அப்போ எக்ஸ் பெருக்கல் இருபது சதவீதத்தை இருபது பை நூறுன்னு எழுதிக்கலாம். எதுக்கு சமம்? முந்நூறுக்கு சமம். இப்போ எக்ஸ் சமம் இந்த இருபது பை நூறு இந்த பக்கம் வரும்போது முந்நூறு அப்படியே வச்சுக்கலாம். தலையிலியா மாறிக்கு நூறு பை இருபது. அப்போ இந்த இருபதால் சுருக்கிக்கலாம். ஓர் இருபது இருபது, அஞ்சு இருபது நூறு, அஞ்சு பெருக்கல் முந்நூறு, எக்ஸ் சமம் ஆயிரத்தி ஐநூறு. எக்ஸ் சமம் ஆயிரத்தி ஐநூறு என்பது இதற்கான விடை. எக்ஸின் முப்பது சதவீதம் என்பது நூற்றி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பு என்ன? இப்போ எக்ஸினுடைய முப்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க. எக்ஸின் முப்பது சதவீதம் எதுக்கு சமம்னா நூற்றி ஐம்பது சமம் நூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கலாம். அப்போ எக்ஸ் பெருக்கல் முப்பது சதவீதம் முப்பது பை நூறுன்னு எழுதிக்கலாம், சமம் நூற்றி ஐம்பது. இப்போ எக்ஸ் சமம் நம்ம நூற்றி ஐம்பது அப்படியே வச்சுக்கலாம். இந்த பக்கம் இருக்கக்கூடிய முப்பது பை நூறு இந்த பக்கம் வரும்போது நூறு பை முப்பதுன்னு தலைகீழியாக மாறிக்கி நம்ம சுருக்கும்போது ஒரு முப்பது முப்பது, அஞ்சு முப்பது நூற்றி ஐம்பது, அஞ்சு பெருக்கல் நூறு ஐநூறு. அப்போது எக்ஸின் மதிப்பு ஐநூறு. எக்ஸின் எக்ஸ் சதவீதம் என்பது இருபத்தைந்து எனில் எக்ஸ் என்பது, இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸின் எக்ஸ் சதவீதம்னு கொடுத்துருக்காங்க. அப்போது எக்ஸின் எக்ஸ் சதவீதம் எதுக்கு சமம்னா இருபத்தி ஐந்துக்கு சமம்னு வச்சுக்கலாம். அப்போ எக்ஸ் பெருக்கல் எக்ஸ் சதவீதங்கிறது எக்ஸ் பை நூறு சமம் இருபத்தைந்து. இப்போ எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கினீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர் சமம் இந்த நூறை கொண்டு வந்து இந்த பக்கம் பெருக்கினீங்கன்னா இருபத்தஞ்சு பெருக்கல் நூறுன்னு மாறிக்கி. இப்போ நமக்கு வந்து எக்ஸ் ஸ்கொயர்னுடைய மதிப்பானது இருபத்தஞ்சு பெருக்கல் நூறு. அப்போ எக்ஸ் வேணும்னா ரூட் ஆஃப் இருபத்தஞ்சு பெருக்கல் நூறு. இதில் இருபத்தஞ்சில் ரூட் எடுத்தீங்கன்னா அஞ்சு வெளியே வரும், நூறுக்கு பத்து வெளியே வரும். அப்போ எக்ஸ் சமம் அஞ்சு பெருக்கல் பத்து ஐம்பது. எக்ஸ் சமம் ஐம்பது என்பது இதற்கான விடை.
அகிலா ஒரு தேர்வில் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றால் அவள் பெற்றது ஐநூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வில் மொத்த மதிப்பெண்களை காண்க. இப்போ மொத்த மதிப்பெண்கள் எக்ஸ்னு வச்சுக்கலாம். மொத்த மதிப்பெண்கள் சமம் எக்ஸ். அந்த எக்ஸில் பார்த்தீங்கன்னா அவள் எண்பது சதவீத மதிப்பெண்களை பெற்றிருக்கா. அப்போ எக்ஸில் எண்பது சதவீதம் எவ்வளோன்னா அவள் பெற்ற ஐநூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள். ஐநூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றிருக்கான்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸில் எண்பது சதவீதம் என்பது ஐநூற்றி எழுபத்தி ஆறை குறிக்கிறது. அப்போ எக்ஸ் பெருக்கல் எண்பது சதவீதம், எண்பது பை நூறுன்னு போட்டுக்கலாம், சமம் ஐநூற்றி எழுபத்தி ஆறு. இப்போ இதில் இந்த ஜீரோ ஜீரோ அடிச்சிட்டிங்கன்னா எட்டு பை பத்துன்னு கிடைக்கி. எக்ஸ் சமம் ஐநூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் பத்து பை எட்டு. எட்டால் சுருக்கும்போது ஓர் எட்டு எட்டு, ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, மிச்சம் ஒன்று, பதினாறு, ரெண்டு எட்டு பதினாறு, எழுபத்தி ரெண்டு பெருக்கல் பத்து எழுநூற்றி இருபது. அப்போது இந்த எக்ஸ் சமம் எழுநூற்றி இருபது. அந்த தேர்வினுடைய மொத்த மதிப்பெண்கள் எழுநூற்றி இருபது.